Welcome to seven second G K. இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, நம்ம PC Model Test series தான் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் பார்த்தீங்கன்னா தேர்வு ஒன்பது தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து பிசி எக்ஸாமுக்காக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சோட நேம் பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை. காக்கி சட்டை டெஸ்ட் பேட்சில் வந்து நாற்பது தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அது இல்லாமல் வந்து டெய்லி வந்து ஒரு மாடல் டெஸ்ட் வந்து அந்த டெஸ்ட் பேட்சில் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். இப்போ வந்து எக்ஸாமுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி டேஸ் வந்து இருக்குன்னா அந்த சிக்ஸ்டி டேஸும் வந்து ஒவ்வொரு எக்ஸாம் வந்து மாடல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்ஸ் பிசி தேவையான ஃபுல் நோட்ஸும் வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். அது இல்லாமல் வந்து கரண்ட் அஃபேர்ஸு, தமிழ் அதெல்லாம் எக்ஸ்ட்ரா சோர்ஸாக வந்து தனித்தனியாக வந்து டைம் இருக்குள்ள வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு வருவோம். இந்த பிசி எக்ஸாமில் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து சிக்ஸ்டி எபோவ் வந்து எல்லோரும் எடுக்கிற மாதிரி வந்து டெஸ்ட்டு ப்ளஸ் கிளாஸஸ்லாம் வந்து பார்த்துட்டு வரலாம். இந்த டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணாத நண்பர்கள் வந்து இந்த டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. ஃபுல் டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். நம்ம டெஸ்ட் பேஜில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து கீழே வந்து கொடுத்துருக்கோம், இல்லை அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே வந்து கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு வந்து பே பண்ணிவிட்டு பே பண்ண screenshot, name, district, test batch name வந்து சென்ட் பண்ணிங்கன்னா அந்த டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணிட்டு வரலாம். நம்ம டெஸ்ட் பேட்ச்லேயே வந்து நிறைய நண்பர்கள் வந்து ஜாயின் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நம்மளால் வந்து என்ன சோர்ஸ் வந்து கொடுக்க முடியுமோ எல்லா சோர்ஸையும் வந்து உங்களுக்கு பிசி எக்ஸாமுக்காக வந்து தேவையான எல்லா சோர்ஸையும் வந்து அந்த குரூப் வந்து அப்லோட் பண்ணிட்டு வரப்போகிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு கொஷின், அரசியலமைப்பில் ஒரு சட்டத்தை எந்த விதியின் மூலம் திருத்தம் செய்ய முடியும்? ஆன்சர் டி, விதி முந்நூற்றி அறுபத்தெட்டு. கொஷின் நம்பர் டூ, சொத்துரிமை அடிப்படை உரிமைகளிலிருந்து எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டது? ஆன்சர் பி, நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம். கொஷின் நம்பர் த்ரீ, எத்தனை வகையான அவசர நிலை பிரகடனம் உள்ளன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூன்று. Answer A. Question number four, தமிழ்நாட்டில் சட்ட மேலவை எப்போது ஒழிக்கப்பட்டது? ஆன்சர் பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. தமிழ்நாட்டில் சட்ட மேலவை வந்து எப்போ ஒழிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. கொஷின் நம்பர் ஃபைவ்,
நிதிக்குழு எப்போது அமைக்கப்பட்டது?
ஆன்சர் பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று. கொஷின் நம்பர் சிக்ஸ், பின் வேத காலத்தில் மாணவர்கள் கல்வி கற்ற இடம் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, குருகுலம். கொஷின் நம்பர் செவன், துருப்பிடிக்காத இரும்புத்தூண் எங்கு உள்ளது? Answer C, Mehrauli. Question number eight, Nalanda பல்கலைக்கழகத்தை கட்டியவர் யார்? ஆன்சர் டி, குமாரகுப்தர்.
Question number nine, Madurai Kondan எனப்படும் சோழ அரசன் யார்? ஆன்சர் ஏ முதலாம் Paranthakan. Question number ten, Rowlatt சட்டம் கொண்டு வந்த ஆண்டு என்ன? ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. கொஷின் நம்பர் லெவன், ஐக்கிய நாடுகள் அவை சாசனத்தில் எத்தனை நாடுகள் கையெழுத்திட்டன? ஆன்சர் சி ஐம்பது நாடுகள். கொஷின் நம்பர் டுவெல், மாபெரும் அமைதியை உருவாக்கும் நாடு என்று அழைக்கப்படும் நாடு எது? Answer A India. Question number thirteen, Nelson Mandela எந்த ஆண்டு தென்னாப்பிரிக்கா குடியரசுத் தலைவர் ஆனார்? ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. கொஷின் நம்பர் ஃபோர்டீன், சாலை போக்குவரத்து சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது. கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், ஐஎஸ்ஓ எங்கு உள்ளது? உலகத்தர அமைப்பு வந்து எங்கே உள்ளதுன்னு கேட்குறாங்க. Answer A Geneva. Question number sixteen, சிவப்பு கோள் என்று அழைக்கப்படும் கோள் எது? சிவப்பு கோள்னா செவ்வாய். Answer B. Question number seventeen, நிலநடுக்கோடு எந்த கண்டத்தை இரண்டாக பிரிக்கிறது? Answer C Africa. Question number eighteen, இந்திய அஞ்சல் சேவை தொடங்கப்பட்ட வருடம் எது? ஆன்சர் டி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. கொஷின் நம்பர் நைன்டீன், இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் எங்குள்ளது? இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் பார்த்தீங்கன்னா Visakhapatnam. Answer A. Question number twenty, மின்னியல் தலைநகரம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? மின்னியல் தலைநகரம்னாவே Bangalore. Answer B. Question number twenty one, பரிமாற்றப்பட்ட சமன்பாடு எம்வி ஈக்குவல் டு பிடி என்பதை அளித்தவர் யார்? Answer C Irving Fisher. Question number twenty two, இந்தியாவில் முதல் வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? இந்தியாவில் முதல் வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் டி ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, ஏழ்மையை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? ஆன்சர் ஏ இரண்டு. Question number twenty four, Malthus மக்கள் தொகை கோட்பாடுகள் என்ற புத்தகத்தை வெளியிட்ட ஆண்டு? ஆன்சர் சி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு.
Question number twenty five, VAT வரி இந்தியாவில் முதன் முதலில் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? Answer B Haryana. Question number twenty six, தமிழ்நாட்டில் குறைந்த கல்வி அறிவு உள்ள மாவட்டம் எது? Answer D Dharmapuri. Question number twenty seven, Avalanche அணை உள்ள மாவட்டம் எது? Answer B Nilgiri. Question number twenty eight, Vedanthangal பறவைகள் சரணாலயம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. Question number twenty nine, ஸ்டேனாய்டு கிடைக்கும் மாவட்டம் எது? Answer C Salem. Question number thirty, தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி எது? Answer B Sivaganga. Question number thirty one, கரும்பு முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? கரும்பு முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? கரும்புனா Uttar Pradesh. Answer D. Question number thirty two, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கியத்துவம் என்ன? ஆன்சர் பி கனரக தொழிற்சாலை. Question number thirty three, Durgapur இரும்பு எஃகாலை உருவாக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. கொஷின் நம்பர் தேர்ட்டி ஃபோர், இராணுவத்தின் முதல் தலைவர் யார்? Answer D Rajendra Singh. Question number thirty five, இந்திய கப்பல் படை கல்லூரி உள்ள இடம் எது? Answer C Cochin, Keralam. Question number thirty six, அணு உலையை கண்டுபிடித்தவர் யார்? Answer A Enrico Fermi. Question number thirty seven, vitamin B ஃபைவின் வேதிப்பெயர் என்ன? ஆன்சர் டி பந்தோனிக் அமிலம். கொஷின் நம்பர் தேர்ட்டி எயிட், செய் அல்லது செத்துமடி என்று முழங்கியவர் யார்? செய் அல்லது செத்துமடி யாருன்னு சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா Gandhi. Answer A Gandhiji. Question number thirty nine, National Herald என்ற பத்திரிகையை நடத்தியவர் யார்? Answer B Jawaharlal Nehru. Question number forty, சட்டத்தின் ஆட்சி பெறப்பட்ட நாடு எது? Answer A England. Question number forty one, Bharat Ratna விருது பெற்ற முதல் பெண்மணி யார்? Answer D Indira Gandhi. Question number forty two, புவிமைய கோட்பாடை கூறியவர் யார்? புவிமைய கோட்பாடை கூறியவர் பார்த்தீங்கன்னா Ptolemy. Answer A. Question number forty three, வாயு பொருட்கள் திரவ பொருளாக மாறும் நிகழ்வின் பெயர் என்ன? ஆன்சர் டி குளிர்தல்.
Question number forty four, நூறு சதவீதம் மறுசுழற்சி செய்யப்படும் பொருள் எது? ஆன்சர் ஏ கண்ணாடி. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ், சாதாரண உப்பின் வேதிப்பெயர் என்ன? உப்பின் வேதிப்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா sodium chloride. Answer C. Question number forty six, டெரிட்டோபைட்டுகளுக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் சி பெரணிகள். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி செவன், சுவாச வேர்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. Answer C Avicennia. Question number forty eight, ஒவ்வாமையிலிருந்து பாதுகாக்கும் பூஞ்சை எது? Answer D Cladosporium. Question number forty nine, அமீபாவின் இயக்க உறுப்பு எது? போலிக்கால்கள். Answer A. Question number fifty, நண்பர்களே கொஷின் நம்பர் ஃபிஃப்டிக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்ப்போம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணலாம், நம்ம டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபுல் டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து PC Model Test ten வந்து பார்ப்போம். இந்த வீடியோ வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பிசி எக்ஸாமுக்காக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணுறோம். அந்த டெஸ்ட் பேட்ச்சில் வந்து உங்களுக்கு என்னென்ன வந்து ப்ரொவைட் பண்ணுறோம், நீங்கள் அந்த டெஸ்ட் பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ணுறதுனால வந்து நீங்கள் போலீஸ் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பேர் வந்து பார்க்க போகிறோம். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இதில் வந்து நம்ம எக்ஸாம் மட்டும் கனெக்ட் பண்ணாமல் இதில் வந்து உங்களுக்கு நிறைய வந்து எக்ஸ்ட்ரா வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். அந்த ஷெடியூலில் வந்து எதுவும் மேக்ஸிமம் கொடுத்துருக்க மாட்டோம். ஆனால் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பேரில் வந்து சொல்லிட்டு வரோம். நம்ம டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வந்து அப்லோடும் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்சோட நேம் பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை. இந்த காக்கி சட்டை டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பது தேர்வு வந்து கனெக்ட் பண்ணுறோம். இந்த நாற்பது தேர்வு வந்து என்ன பேஸில் வந்து கனெக்ட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, பாடவாரியான தேர்வு வந்து இருபத்தஞ்சும், திருப்புதல் தேர்வு வந்து ஐந்தும், முழு மாதிரி தேர்வு வந்து பத்தும், மொத்த தேர்வு பார்த்தீங்கன்னா நாற்பது. இந்த நாற்பது தேர்வு தான் வந்து காக்கி சட்டை டெஸ்ட் பேட்சில் வந்து கனெக்ட் பண்ணுறோம். ஆனால் வந்து இந்த காக்கி சட்டை டெஸ்ட் பேட்சில் இந்த நாற்பது தேர்வு மட்டும் கனெக்ட் பண்ணாமல் எக்ஸ்ட்ரா வந்து என்ன கனெக்ட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டெய்லி வந்து ஒரு PC Model Test வந்து எக்ஸாம் வரைக்கும் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ வந்து எக்ஸாமுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி டேஸ் வந்து கேப் இருக்குன்னா, சிக்ஸ்டி டூ இல்லை ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் டேஸ் வந்து இருக்குன்னா, உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபிஃப்டி ஒரு ஐம்பது வந்து PC Model Test வந்து ஐம்பது ஐம்பது கேள்வி வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மாடல் டெஸ்ட்லேயும் வந்து ஐம்பது ஐம்பது கேள்வி வந்து இடம்பெறும். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது தேர்வு வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். நம்ம மேக்ஸிமம் வந்து ஒரு ஐம்பது மாடல் டெஸ்ட் வந்து பார்த்தோம்னா, நீங்கள் வந்து அந்த கொஷின்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே வந்து டைரெக்டாக வந்து ஒரு twenty five to thirty questions வந்து அதுலேருந்து கேட்கவும் வந்து வாய்ப்பு இருக்குது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் நீங்கள் மேக்ஸிமம் வந்து நீங்கள் லெவன்த் டுவெல்த்தே வந்து படிக்க தேவையில்ல. பிசி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் டென்த் வரைக்கும் தரவாக இருந்தால் போதும். அதனால் பார்த்தீங்கன்னா தமிழுக்காக வந்து இயல் வாரியாக வந்து ஒவ்வொரு இயல்லையும் வந்து ஐம்பது கேள்விகள்லேருந்து எடுத்திருக்கோம். இந்த தமிழ் எக்ஸாம் வந்து கூகுள் ஃபார்மில் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறோம். அதோட சாம்பிள் பேஜ், அதோட சாம்பிள் டெஸ்ட் ஃபுல்லாகவே வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம கொடுக்குற டெஸ்ட்டு மட்டும் அட்டன் பண்ணாவே வந்து தமிழ் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்ட்டி டூ பர்சன்டேஜ் எடுத்தாவே வந்து தமிழ் வந்து நீங்கள் பாஸ் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாமில் வந்து ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க உளவியல் சைடில் தமிழ். நம்ம கொடுக்குற கொஷின்லேருந்தே வந்து அந்த ஃபைவ் கொஷின் வந்து கவர் ஆயிரும். உங்களுக்கு பிசிக்கு தேவையான ஃபுல் நோட்ஸும் வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். மேக்ஸிமம் வந்து நம்ம கொடுக்குற நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாவே நீங்கள் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். அதுலேருந்தே வந்து கொஷின் வந்து கேட்பாங்க, நீங்கள் ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். இந்த பிசி எக்ஸாம் வந்து ரிட்டனில் வந்து நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு வந்து என்னென்ன நோட்ஸ் வந்து கொடுக்க முடியுமோ, என்னென்ன வந்து கண்டக்ட் பண்ண முடியுமோ டெஸ்ட்டில், இல்லை எக்ஸ்ட்ரா வந்து என்னென்ன ப்ரொவைட் பண்ண முடியுமோ எல்லாமே வந்து அந்த டெஸ்ட் பேட்ச் குரூப், அந்த காகிச்சடை டெஸ்ட் பேட்ச் குரூப் வந்து அப்லோட் பண்ணிட்டு வர போகிறோம். அதனால் வந்து நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. நம்ம டெஸ்ட் பேட்சோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு, நேமு, டிஸ்ட்ரிக் இதை வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து சென்ட் பண்ணுங்கள். நம்ம டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வந்து நம்ம அட்மின் வந்து ஆட் பண்ணி விட்டுருவாங்க.